பிள்ளைகளை கண் இமைக்குள் வைத்து காக்கும் அன்னையர்களை போற்றும் அதே வேளையில் நோயாளிகளை சொந்த உறவுகள் போல அரவணைத்து பராமரிக்கும் தாதியர்களின் சேவைகளையும் நெகிழ்ச்சியோடு நினைவு கூறும் நன்னாள் இன்று. அர்ப்பணிப்பின் அச்சாணியாகவும் பொறுமையின் சிகரமாகவும் திகழும் தாதியர்களை போற்றி அவர்களின் சேவைக்கு தலைவணங்கும் விதமாக ஆண்டுதோறும் மே 12ஆம் தேதி உலக தாதியர் தினம் கொண்டாடப்படுகின்றது. நோயாளிகள் மருத்துவர்களை காட்டிலும் தாதியர்களின் கண்காணிப்பிலேயே அதிக நேரம் இருக்கின்றனர். மருத்துவமனைகளில் பரிசோதனைகள் மேற்கொள்வது, நோயாளிகளுக்கு பணிவிடைகள் செய்வது உட்பட அவர்கள் கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக வருவது தாதியர்களே. அந்த வகையில் இத்துறையில் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவங்களை பெற்று நோயாளிகளுடன் நேரத்தை செலவிடும் தாதியர்கள் சிலர் தங்களின் பணிகளை பற்றி Bernama செய்திகளிடம் இவ்வாறு பகிர்ந்து கொண்டனர்.
ஹெக்டிக்கான வேலைன்னு சொல்லுவாங்க. And sacrifice, a lot of sacrifice நான் செஞ்சு ஆகணும். ஏன்னா இது வந்து it is shift duty, I need to be there. ராத்திரி வேலைலாம் நான் செய்யணும். செஞ்சுட்டு பகலில் வந்து காலை, மத்தியானம், ராத்திரி. இந்த ராத்திரி டியூட்டி செய்கிறதுக்கு வந்து ரொம்ப சாக்ரிஃபைஸ் நான் பண்ண வேண்டியதாக இருக்கும். பிள்ளைங்களாம் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களாக இருக்கும் போதே நான் இந்த தொழில் பண்ணேன். ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்லைன்னா இந்த 34 வருஷமாக நான் இந்த தொழிலில் நான் இருந்திருக்க மாட்டேன்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெரிய சேலஞ்சிங்னா, எங்களுக்கு வந்து ரெஸ்ட் டைமோ இல்லை சாப்பிட்ற டைமோ கிடையாது. இந்த கிடைக்கிற டைமில் தான் மோஸ்ட்லி நாங்கள் வந்து ரெஸ்ட் ரூம், சாப்பிட இந்த மாதிரி. ஸோ இந்த வேலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பேஷண்ட்டுங்க அதிகமாக இருக்கும் போது எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. பாத்ரூம் போகிறதுக்கோ இல்லை சாப்பிட்றதுக்கோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிடைக்காத போது நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பேஷண்ட்டை செட்டில் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற நேரத்தில் தான் நாங்கள் வந்து அந்த சாப்பிட்றதோ இல்லை பாத்ரூம் போகிறதோ செட்டில் பண்ணுவோம்.
எனவே தங்களது பணிகளை அங்கீகரிக்கும் விதமாக தாதியர் தினம் கொண்டாடப்படுவது ஊக்குவிப்பாக இருப்பதோடு தொடர்ந்து சிறந்த சேவையை வழங்க வேண்டும் என்ற நம்பிக்கையை இந்நாள் உருவாக்குவதாகவும் அவர்கள் கூறினர். தாதிமை துறையில் முன்னோடியாக கருதப்படும் புளோரன்ஸ் நைட்டிங்கேல் பிறந்த நாளிலேயே இத்தினம் அனுசரிக்கப்பட வேண்டும் என்று 1965ஆம் ஆண்டு முதல் உலக தாதியர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது.